ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Gluta Light skin brightening soap பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். யார் யார் யாராக இருந்தாலுமே நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் நல்லா கலராகவும் நல்லா க்ளோவாகவும் இருக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அப்படி ஆசைப்படுறவங்க இந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த சோப்பு வந்து இந்த சோப்பை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் என்னென்ன பயன்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸில் ஃபேஸில் உள்ள முக சுருக்கம், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து சுருக்கங்கள் வர ஆரம்பிக்கும். அந்த சுருக்கங்கள் நீங்கும். அதுவும் இல்லை பிக்மெண்டேஷன், அப்புறம் ஃபேஸில் வந்து கரும்புள்ளிகள். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து ஈவனாக இருக்காது, ரொம்ப அங்கங்கே பிளாக்காக அப்படி இருக்கலாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த சோப் ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஈவன் டோனாக சூப்பராக சுருக்கங்கள்லாம் நீங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது இந்த சோப்பு வந்து ஆன்லைனில் தான் கிடைக்கிது. அமேசான், நைக்கா அந்த மாதிரிலாம் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி டூக்கு கிடைக்கிது. இது லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு சோப்பு தாங்க. இந்த சோப்பு வந்து யூஸ் பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் ஒன் வீக்லலாம் நம்மளுக்கு வந்து தெரியாது. கொஞ்சம் லைட்டான பிரைட்னஸ் தான் இருக்கும். நம்ம ரெகுலராக ஒரு டூ வீக் வரைக்கும் யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸ் ரொம்ப சூப்பராக பிரைட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிளிசரின், அதோட பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட், வாட்டர், பெர்ஃப்யூம் எல்லாமே இருக்குது. எந்த ஒரு கெமிக்கலுமே அதிகமாக சேர்க்கவே இல்லைங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. இந்த சோப்பில் வந்து நுரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலான நுரை தான் வரும். அதே மாதிரி நம்மளோட அதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா லைட்டான ஒரு நார்மலான ஒரு ஃப்ராக்ரன்ஸாகவே இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கிற அளவுக்கு இருக்குங்க. நல்லா கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். உங்கள் ஃபேஸ் வந்து ஈவனாக ஆகணும்னா நீ கண்டிப்பாக இந்த சோப்பு யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு பிரைட் நீங்கள் ஃபேஸில் அதையே நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண சூப்பராக இருக்குங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் வரைக்கும் இந்த சோப்பு யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸ் மாய்ஸ்சரைசிங்காக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.